அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது மார்னிங்கோட பெருநாள் தொழுவோம்னு சொல்லி திடலுக்கு போனால் திடலில் மழை பெஞ்சிட்டு மழை பெய்யும். அப்படி இது நாங்கள் இப்போ பள்ளிக்கு நடந்து போய்த்து கொண்டு இருந்துச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உயிரணிக்கும் உறவுகளுக்கும் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கிருபையும் என்னும் நிறைவாகவே உண்டாகட்டும். இதெல்லாம் ஹஜ்ஜி பெருநாள் விலோக்கில் சந்திச்சதில் உண்மையிலே சந்தோஷம். நாங்கள் திடலில் தொழுவோம்னு சொல்லி திடலுக்கு போனால் அங்கே மழை பெஞ்சதால் திடலில் தொழுவதுக்கு எல்லாம் போனேன். அதில் நாங்கள் இப்போ பள்ளிக்கு வந்துருச்சு. பள்ளியில் தொழுதுட்டு இப்போ இந்த இடத்துல இருந்து கபரடிக்கு போய்த்து கபரு வாப்பாங்களே மூவத்தர் மூத்தான உம்மா வாப்பா இவங்க எல்லாரையும் பார்த்து அவங்கள துவா செஞ்சுட்டு அப்படியே போவோம்னு சொல்லி தான் ஐடியா. எங்களோட சகோதரர்கள் சகாக்கள் எங்களோட இவங்களோட சேர்ந்து தான் நாங்கள் இன்றைக்கு இந்த விலோகை செய்ய போகிறது. இதுதான் இப்போ ஆரம்பமாகிருச்சு. பிஸ்மில் சொல்லி அப்படி நாங்கள் மையவாடி போய்த்துட்டு அடுத்தடுத்த விஷயங்களை இன்றைக்கி நடக்கிய ஃபுல்லாக நடக்கிய விஷயங்களை ஒவ்வொன்றே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணதுக்கு இருந்துச்சு. தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கொண்டு இருங்க. இன்றைய தினத்தோட ரெண்டாவது ஷெடியூல் கபரை தரிசித்த வந்து வாப்பட ஹபரும் இருந்துச்சு, அதோட உம்முமாட ஹபரும் இருந்துச்சு. அப்படியே வந்து தரிசிச்சுட்டு போகணும்னு சொல்லி மையவாடி எங்களோட வாப்பட ஹபர் அந்த இடத்துல அடக்கம் செஞ்சிருச்சு. உம்மும்மா இந்த இடத்துல அடக்கம் செஞ்சிருச்சு. மையவாடிக்குள்ளே நுழைத நேரம் எப்பவுமே நாங்கள் இந்த துவா ஓதணும். அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியார் மினல் முஃமினீன் வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லலா ஹிகூன் அஸ்அலுல்லாஹ் லனா வலக்குமுல் ஆஃபியா அண்டி இந்த துவா ஓதிக்கொண்டு தான் நாங்கள் கபரிஸ்தானத்துக்குள்ளேக்கு வரணும். அதுக்கான பொருள் எந்த சொன்னால், கபரில் வசிக்கும் மோமினீன்களான முஸ்லிமான கூட்டத்தார்களே, அல்லாஹ் நாடினால் நாம் உங்களோடு சேரக்கூடியவர்களே, எங்களுக்கும் உங்களுக்குமான அல்லாஹ்விடம் நல்வாழ்வை வேண்டுகிறோம் என்டிய அந்த துவாவை ஓதிக்கொண்டு தான் நாங்கள் கபிரஸ்தானத்துக்கு மையவாடிக்குள்ளேக்கு நுழையணும். கபிரஸ்தானத்துக்கு வந்துட்டு எங்களோட உம்மா அவங்கள எங்களோட வாப்பா அவங்கள மிரிச்சு அவங்களுக்காக துவா செஞ்சுட்டு போவோம். பெருநாளில் மூணாவது ஹட்டம் நாங்கள் அப்படியே வந்த சொந்தக்கார சாட்சியோடு எல்லாருக்கும் வந்து சலாம் சொல்லிட்டு அப்படி பொடியமாக இருக்கும் சலாமான சொல்லிட்டு போகணும்னு சாக்கினா தக்கபலல்லா மின்னா மின்கும் ஒவ்வொருத்தருக்கும் சலாம் சொல்லிட்டு அப்படியே போகணும்னு சொல்லி தான் வந்தேன். நண்பர்களை சந்திச்சுட்டு
இவரை காட்டுங்க, இவர் தான் எங்களுக்கு முக்கியத்துவம்.
இவர் அடுத்த மாப்பிள்ளை அவர். இவரை கல்யாணம் முடியுது. இந்த அடுத்தது இவருக்கு மணமகள் ஒன்று தேடிய நல்ல மணமகள் ஒன்று இந்த சொன்னா
அதுதான் முக்கியம். இப்போ
இவருக்கு அடுத்தடுத்த ஹட்டத்தை பார்ப்போம். இப்போ மூணாவது ஹட்டம் முடிஞ்சு நாலாவது ஹட்டத்துல இருந்து பார்ப்போம். நாலாவது ஸ்டெப் ஸ்லீப்பிங்.
அஞ்சாவது விஷயம் சாப்பாடு, ஆறாவது விஷயம் மறுபடியும் தூக்கம். இப்போ ஏழாவது விஷயத்துக்காக போய்த்து கொண்டு இருந்துச்சு. இப்போ சரியாக 5:30 மணி பார்ப்போம் எந்த எந்த நடக்க போகிற அப்படின்னு சொல்லி எல்லாம் தூக்கத்தில் வைத்திண்டே கண்டார். இப்போ நான் அடுத்த ஆட்டம் எங்கேயும் வந்துடுச்சுன்னா கெச்சிமலை பீச்சுக்கு. கெச்சிமலை பீச்சு வந்து கெச்சிமலை பள்ளி வந்துட்டு அப்படியே எல்லா பிள்ளைகளும் சலாமெல்லாம் சொல்லிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று ஃபுல்லாக அடிச்சுட்டு தான் நாங்கள் இப்போ இங்கெல்லாம் வந்தது. கெச்சிமலை 8வது கெச்சிமலை வந்துருச்சு.
அலாதியா வருமா?
இப்போ எல்லா பயணமும் முடிஞ்சு நைட் ஆகிட்டு அப்படியே ஹடேஷியா இவன் ஷாய்கான் விட்டுக்கிட்டே வந்த அப்படியே வந்து ஷாய்கான் விட்டுக்கிட்டே அப்படியே வந்துருச்சு. அப்படியே இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளது. பெருநாள் ஒரு நிமிஷத்தில் சொல்லி என்ன சொன்னா, பெருநாள் இருந்தீங்கன்னா வெள்ள நிலைமைனா பள்ளி போனால் தொழுது தொழுவிட்டு வந்த பொடிமாரோட வேஷிக்கினீந்த அதோட வெள்ளனை திண்ட அப்படி எங்கேயும் போகணுன்னு சொன்னா படுக்கோம்னு சொல்லி பார்த்தா தூக்கம் போல். அப்புறம் லொஹரு படுத்த அந்த லொஹரை பள்ளி போனால் பள்ளி போயிட்டு தொழுவிட்டு வந்து அப்படியே சாப்பாடு அடித்தா மருக படுத்த மறுப்பு கிளம்பி ஒரு வாட்டேன்னு வந்து இரவாயிட்டு பெருநாள் முடிஞ்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பெருநாளை சந்திச்சோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மறானுப்பே.
இமாத் என் நெந்தியான் செல்ல விரும்பியோ?
பசி.
பசி.
கூட ஸ்னாப்.
இப்போ நீ எவ்வளோ ஆழமாக யூஸ் பண்ணிய?
85,000 ஆடு ஐய வச்சாடா.
இங்க சல்மான் புதிய போன் எடுத்துச்சு.
சல்மான் இந்த எப்பல் தின்ட்டு வச்ச ஃபோனோட எடுத்துச்சு.
இவர் இது.
எப்பல் ஐடி சல்மான் ஹுசைன் இம்ரான்.
ஏய் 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 ஏய், நான் போய் ஆடியன்ஸ் பாரு.
எங்களோட சல்மான் XS.
அவனை காட்டு.
சொல்லு.
பசியா.
என்ன காட்டி?